அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முதலில் விநாயகர் துதி. கைத்தலை நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு தீரல் போய மதயானே மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரம் ஏரி செய்த அச்சிவன் முறை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புணம் மாதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. இத்திருப்புகழின் விளக்கத்தை பார்ப்போம். திருக்கரத்தில் நிறைந்த கனிகளையும் அப்பமோடு அவல் பொறிகளையும் உண்ணுகின்ற யானை முகத்தை உடைய விநாயகப் பெருமானது திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களை அன்புடன் விரும்பி கற்று ஓதுகின்ற அடியாரது புத்தியில் கலந்து வாழ்பவர் கற்பக விருட்சத்தைப் போல் அடியவர்கள் நினைத்தவை அனைத்தும் அருள வல்லவர். அந்த விநாயகப் பெருமானை மனம் மொழி மெய்யால் சிந்தித்து வாழ்த்தி போற்றி வணங்குபவரின் தீவினைகளை விரைவில் நீக்குபவர். ஊமத்தம் பூ பிறை நிலவு இவைகளை அணிந்த சிவபெருமானின் மகன் மற்போருக்கு தகுந்த திரண்ட புயத்தை உடைய மத யானை இச்சை கிரியை ஞானம் என்னும் மூன்று சக்திகளே மும் மதங்களாகக் கொண்ட மத்தளம் போன்ற வயிற்றை உடையவரும் உத்தமி பார்வதியின் மகனும் ஆகிய கணபதியை வாசனையான மலர்களைக் கொண்டு நான் பணிகிறேன். தமிழ் இலக்கணங்களை அகத்தியர் கூற விநாயகப் பெருமான் எழுதினார். முத்தமிழான இயல் இசை நாடகம் உள்ள மகாபாரதத்தை மேருமலையில் முதலில் பொருந்தி எழுதியவரே அனைத்திற்கும் முதல்வரானவரே. ஆணவம், கர்மம், மாயை என்னும் மூன்று புறத்தை ஆண்ட மூன்று அசுரர்களை தேவர்களை காக்க எரித்தார் சிவபெருமான். அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் அச்சை உம்மை வணங்காது சென்றதனால் பொடி செய்த மிக்க தீரரே. இணைப்புணம் காத்த வள்ளியம்மை மேல் கொண்ட காதலாகிய துயரத்தில் உன் தம்பி சுப்பிரமணியர் வருந்தும் போது அவர் உன்னை வணங்கியதும் உடன் பெரிய யானையாக வந்து அந்த குரமகள் வள்ளியுடன் அந்த சிறிய முருகனை அப்பொழுதே மனம் புரிவித்த பெருமானே என இந்த திருப்புகழில் ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் எடுத்துக்கொண்ட இந்த துதி நூலாகிய இப்பிரபந்தம் இடையூறின்றி இனிது முடிப்பதற்காக உன்னை பணிந்து வணங்குகின்றேன் என்றும், துதிப்பவர் வினைகள் விரைவில் நீங்கும் என்றும், அப்பெருமானை நினையாத காரியங்கள் இனிது முடியாது என்பதை அச்சு முறிந்ததாக எடுத்து காட்டியும், தன்னை நினைத்த முருகனுக்கு உடன் வந்து துன்பம் தீர்த்து திருமணம் முடித்து வைத்தார் என்று கூறி முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானை பணிந்து வணங்கி நல்ல மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து போற்றி புகழ்ந்து அன்புடன் துதிக்கிறார். நாமும் தினமும் திருப்புகழை பாட முதலில் விநாயகப் பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்குவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.